மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் நிறைய பேர் சொல்லுவாங்க உன்னோட சகவாசம் சரியில்லை கூடா நட்பு கேடாக முடியும் அப்படின்னா அந்த நம்மளோட நட்பு ஓட்டறது எப்படி வச்சுக்கிறது இது எல்லாருக்கும் எல்லாரும் சொல்லி நிகழ்வு ஆனால் கூடா நட்பு நீ முதல்ல சரியா இருக்கிறியான்னு பார்க்கணும் நீ சரியாக இருந்த என்ன கூடாதவங்க கூட போய் ஏன் கூட்டின நீ நீ சரியாக இருந்த கூட்டி இருக்க மாட்டேன் நீ சரியில்லாத நான் கூடாதவங்க கூட போய் கூட்டின அப்போ நீ ஏன் முதல்ல சரியில்லை ஆனால் அதை தான் சொன்ன நான் முதல்லே மனுஷன் செய்கிற தவறை அவன் ஏற்றுக்கிறதே கிடையாது ஒன்று விதி மேலே போடுவான் இல்லை கடவுள் மேலே போடுவான் இதுதான் மனிதனுடைய பழக்கமாக போச்சு நான் செய்தங்க தவறு இது சரியில்லாமல் போச்சுங்க அப்படின்னு ஒத்துக்கவே மாட்டான் நான் எவ்வளோ சிரமப்பட்டு செய்துங்க நடக்காத போச்சுங்க கடவுள் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்வா இது இயல்பான குணமாக மாறி போச்சு யாரையுமே குறை சொல்லி வாழாம வழங்கணும் கூடுமான குறை எப்போ சொல்லணும் அது உண்மையான குறையா இருந்தால் சொல்லலாம் ஆனால் கற்பனை குறையெல்லாம் ஒருத்தர் மேலே சொல்லிக்கிட்டு நிறம் அதுவே நீ குறையானவன் அர்த்தம் அப்போ நீ முழுமையானவன் இல்லை உன்னை உனக்கு முழுமையாக புரிஞ்சிக்கல நீ அப்படின்றத உனக்கே உன் நீ போய் கேட்கணும் ஆனால் நீ கேட்கதே கிடையாது நீ அடுத்தவனே குறை சொல்லி வாழும்போது உன் கண்ணில் கண்டதெல்லாமே குறையாதே தெரியும் அவன் வாழ்க்கை அவன் வாழறான் நமக்கு என்ன அவனுக்கு பிடிச்சது அவன் வாழறான் நமக்கு என்ன அப்படின்னு போனோம் நீ அவனை குறை சொல்லி நீ அவனை போய் தித்துருவோம் முடியுமா வள்ளுவன் சொல்கிறான் ரொம்ப அழகாக சொல்கிறான் ஒரு நட்பு கொண்டாடுற அவன் நல்லவனாக கெட்டவனா நீ நட்பு ஆகும் போது தெரியாது ஆனால் நட்பு உண்டான பிறகு பழகிட்ட பழகிட்ட பிறகு உன்னுடைய நண்பன் செய்யற தவறு அப்போ நீ என்ன பண்ணணும் உண்மையான நண்பனாக தான் அவனை திருத்தணும் நீ திருத்தி பார்க்கணும் திருந்தனா பார்க்கணும் அவன் கூட இருக்கணும் திருந்தலைன்னா நீ அவனை விட்டு விலகணும்டா நீ அவன் கூடவே அவனை விட மோசமானவன்டா நீன்ற அது மாதிரி ஒரு கெட்டவனு தெரிஞ்சிருந்தா அவனை விட்டு விலகணும் அவன் கூடவே ஒரு வாடினா நீ அவனை விட கெட்டவனா இருந்தால் அவன் கூட ஒரு நிற்பேன்

பிரிவு வரும் போது அதுதான் துன்பத்தை கொடுக்கும் அதிகமான உறவுகள் எப்ப இல்லையோ அப்ப பிரிவு வரும்போது துன்பத்தை கொடுக்காது இதுதான் உறவுனுடைய நிலை இன்னொரு சாமி சஞ்சிதம் உணர வைத்து குருவே போன்றி சஞ்சிதம் என்ன சாமி சஞ்சிதம்ன்றது என்னன்னா போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் ஏற்கனவே இறைவன் நாம பார்க்குறான் நம்ம செஞ்ச பாவத்தெல்லாம் மொத்தமாக கொடுத்தா இங்கே நம்மலாம் வாழவே முடியாது ஒரே நாளில் நம்மளை கைது பிடிச்சி போட்டுக்கணும் ஆனால் அப்படி விடலை அதனால என்ன பண்ணுறான் இது ஒரே நாளில் பத்தாது இது கொஞ்சம் அறிவு ஒரு நான் என்ன பண்ணுறான் நம்ம செஞ்சதெல்லாம் கணக்கு போட்டு கொஞ்சம் கொடுத்தா போதும் இதெல்லாம் அவ்வளோதான் தாங்க முடியும் அப்படின்னு கொஞ்சோண்டு கொடுத்து வைக்கிறான் நம்ம பிறவிக்கு ஆரம்பம் அதுதான் தான் நான் சொல்கிறேன் திருமண உட சொல்வது எப்பா எல்லாரும் இவருக்கு பிறந்தான் அவருக்கு பிறந்தான்றீங்க அந்த மாதிரிலாம் யாருக்கும் பிறகுல உன் அப்பா உண்மையிலே யாருன்னா இந்த கர்மா தான் முதலப்பேன் அதன சாமி கர்மானு ஒண்ணு நான் இங்க பிறவிக்கே வேலை இல்லை பிறவிக்கே வேலைன்னா அப்பாவுக்கு வேலை இல்லை அப்ப முதல் அப்பா எல்லாம் யாருனா கர்மா தான் முதல் அப்பா ஆனா சார் மான் கன்று மான்ன்றது கர்மா அதோட புல்லடா நீ அப்படின்னாரு அப்ப உண்மையான அப்பா யாருன்னு உண்மையா கட்ட சொல்லுவீங்க கர்மா நாம செஞ்ச கர்மா தான் நமக்கு அப்பா அந்த கர்மானி இல்லைன்னா நம்ம பொறக்க வேண்டிய வேலை இல்லை பொறக்க வேண்டிய வேலை நமக்கு அப்பா அம்மா அட்ரஸ் சொல்லதுக்கு அட்ரஸுக்கு வேலை இல்லை அப்போ ஒன்று கொன்று தொடர்பா அதுதான் கர்மா அதை வச்சிக்கின்னு தான் இங்கே வாழ்க்கையை தொடங்குறோம் நம்ம சரிங்களா இன்னொன்று சாமி சர ஓட்டம் எனக்குள் ஓட வைத்த குருவே போற்றி சராசரம் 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 வைத்த குருவே போற்றி சரம் பார்த்தாலும் இருக்கு அப்போ அந்த சர ஓட்டம் இப்போ உங்களுக்கும் சாதாரண மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா மூச்சு அழகாக வெளியே போய் வந்தால் நம்ம சாதாரண மூச்சு ஏன் அந்த வெளியே உள்ள போகணும் அப்படின்னா கண் எங்கே பார்க்குதோ மனசு அங்கே போய்டும் மனசு எங்கே போகுதோ மூச்சு அங்கே போகும் இது மூணு பொருள் ஒன்று கொடு தொடர்பு கண்ணு எங்கே பார்க்குதோ ஆட்டோமேட்டிக்காக மனசு அங்கே போகும் காது என்ன கேட்குதோ அங்கே போகாது எல்லா பொருளும் உடம்புக்குள்ளே தான் இருக்கும் இந்த கண் மட்டும்தான் எல்லாத்தையுமே பிடிச்சின்னு வரும் அப்போ கண்ணு ஓட உடனே மனசு ஓட ஆரம்பிக்குது மனசு ஓட ஆரம்பி மூச்சும் ஓட ஆரம்பிக்குது மூணு பொருள் ஒன்று கொண்டு ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம வெளியெல்லாம் நீ இல்லைடாப்பா நீ எங்கே இருக்கிற தெரியுமா ஐயா சொல்லுவார் எப்பா ஊரை பார்க்காத ஏன் பார்க்காதண்ணா ஊர் எப்பவுமே இருக்கும் உனக்கு முன்னாடியே இந்த உலகம் இருந்தது நீ போனாலும் இந்த உலகம் இருந்துக்கு இதுக்கு போகுது அப்போ எப்பவுமே இருக்கிற பொருளை பற்றி உனக்கு என்ன கவலை நீ இல்லைனாலும் அது கவலைப்பட போதில்லை நீ இருந்தாலும் ஆகா ஓகேன்னு கொண்டாட போகிறதும் கிடையாது உன்ன நீ எவ்வளோ இந்த கோடிக்கணக்கான தூசில் நீ ஒரு தூசு அந்த உருமை புரியாதனால நான் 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 போகிறேன் அப்போ என்ன சொல்கிறார் அவர் இப்போ உலகத்தை பார்க்காத உன்னை பாரு அப்படின்றாரு சரி உலகத்தை பார்க்க வேணா இது புரியுது உன்னை பாருன்னா நான் எங்கே இருக்கிறேன் எனக்கு தெரியணும் நான் எங்கே சாமி இருக்கிறேன் எங்கே இருக்கிறான் இப்போ இந்த ஆளில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது பத்து நாடியில் மூணு நாடி முக்கியமான நாடி பத்து நாடி தச நாடி இருக்கு அந்த தச நாடியில் முக்கியமான நாடி எதுனா மூணு நாடி இடகலை நாடி பிங்கலை நாடி சுழுமுனை நாடி அப்போது இப்போ நாம எல்லாம் நினைவு நிலை நிற்கிறோம் தூங்கலை கனவும் காண்டலை அப்படியே சொ நினைவுல நினைவில் இருக்கிறோம் இப்போ நினைவு நிலையில் நாம் எங்கே இருக்கிறோம்னா இந்த சுழ்முனையில் இருக்கிறோம் ஆனால் தான் நம்ம பாரு எங்கே பார்க்க சொல்றாரு மேலே தூக்கி மேலே பார்க்க சொல்றாரு அப்போ எங்கே பார்த்துன்னு இருக்கிறோம் நம்மளை நோக்கி நாம் பார்க்குறோம் ஐயா சுழ்முனையை பார்க்க சொன்னார் இல்லை அங்கே தான் நான் இருக்கிறேன் ஏன் நினைவு நிலையில் இருக்கிறேன் அப்போ என் உயிர் எங்கே இருக்குதுன்னா இங்கே தான் நினைவு இருக்குது அப்போ என் உயிரை நோக்கி அப்போ உன்ன பாருன்றதுக்கு அதான் அர்த்தம் அப்போ நான் பார்க்கக்கூடிய பார்வை சுருமொழியில் பார்க்குறேன் ஏன்னா அங்கே தான் இருக்கிறேன் புரியுங்களா அப்போ இந்த ஓட்டத்தில் போகும்போதுனா சரவ ஓட்டம் ஓட வைத்த குரு போற்றி சராசரம் எல்லாம் அறிய வைத்தேன் இப்போ அப்போது இப்படி போய் வர முடிச்சாலே உலகத்தை புரிஞ்சிக்க முடியாது ஏன்னா ஒன்றே புரியாது தன்னையே தெரியாத உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியுமானு தெரியவே முடியாது அது ஒரு பெரிய சாப்டர் நம்ம சின்ன புத்தகம் கையடக்கமான புத்தகம் தான் நான் நான் என்னை பற்றியே தெரிஞ்சிக்கலாம் உலகத்தை பற்றி என்னால் தெரிய முடியுமான தெரியவே முடியாது அது இப்போ ஐயா இருக்கார் ஒரு சிலர் மகான்கள் எவ்வளோ மகான்கள் எழுந்துக்கிறாங்க அவங்க பேசுனா பரத்தை மட்டும்தான் பேசுவாங்க இக வாழ்க்கையை பற்றி அவங்களுக்கு தெரியாது ஏன்னா கேட்டால் அதெல்லாம் என்ன தெரியாது அதெல்லாம் ஏன் பயங்க கேட்குறேன் விடுவாங்க ஆனால் நம்ம ஐயா ஒருத்தர் தான் இக வாழ்க்கையும் இக வாழ்க்கையை சொல்லுவார் பர வாழ்க்கையை பற்றியும் பேசுவார் இந்த மாதிரி இந்த உலகத்தில் இந்த கலியுகத்தில் ஒரு மகான் பிறக்கவே இல்லை இதை முடிச்சுட்டு அதை வாங்க தான் சொல்லுவாரு ஆமாம் நம்ம கேள்விகள் எதுவாக இருந்தாலும் சரி இதுதான் உனக்கு பிரச்சனையா சரி இந்த பிரச்சனையை தின்னா ஒரு தேர் எவ்வளோ பேர் தேராக இருக்கலாம் ஆனால் ஒரு சின்ன கல் அதை அப்படியே லாக் பண்ணி வச்சிருக்கோம் நவரை விடாமல் வச்சுருக்கோம் அப்போ அந்த ஒரு சின்ன கல்லை நாம் எடுத்து விட்டால் அது ஓரளவு ஓடிடும் அழகாக ஓடும் அப்படின்னு என்ன பண்ணார் யுகத்தில் உனக்கு சந்தேகமாக அதான் சரி கேளுப்பா ஒரு ரெளோட உனக்கு சந்தேகம் தெரிஞ்சுன்னா நீ பறத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவா அப்படின்னு நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நம்பிக்கை வச்சு அது சொல்கிறாரு ஆனால் நமக்கு நம்பிக்கை வச்சு அந்த காப்பாத்தனமான்றது அப்பாற்பட்ட வச்சின எவ்வளோ பேரை காப்பாத்தணம் தெரில ஆனால் சொன்னது தான் அப்போ இந்த சரவு எதுக்காகனா வெளியே ஓடக்கூடிய இந்த மூச்சு வெளியே இந்த உலகத்தை பத்தி மட்டும்தான் வெளி ஓட்டத்தை நிறுத்தி நம்ம உள்முகமா ஓட்டினா இது தானே யாருன்றதை காட்டி கொடுக்கறதுக்காக தான் அது நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா ஐயா நிறைய பேர் வந்து கல்யாணமே வேணாம் சொல்லியிருக்கேன் சீரர் கூட ஐயா கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு அது ஒரு வாழ்க்கை அதையும் வாழணும் கர்மா அப்படியும் கழியும் சொல்லியிருக்காரு ஐயா ஏன்னா சன்னியாசியோட வாழ்க்கையில் கர்மா கழியா சாமி கர்மா கழியவே கழி ஏன்னா அவன் அனுபவிக்கிறது ஒன்றுமே இல்லையா எல்லாத்தையும் இப்போ துண்டை தூ அப்படி ஓதிட்டு போகிற மாதிரி போயினே இருந்துருவான் ஆனால் ஒரு குடும்பத்தினால அப்படி ஓடவே முடியாது அவன் நின்ன நிலையில் நின்றுனே பெண்கள் உபதேசம் வாங்கியிருந்தானா ஆணுகிட்ட போராட்டமாக இருக்கும் ஆணு உபதேசம் வாங்கினா பெண்கள் கிட்ட போராட்டமாக இருக்கும் அப்போ இந்த போராட்டத்தில் நம்ம ஜெயிச்சு வரோம் தெரியுமா அந்த ரெண்டுத்துக்குள்ள நட இருந்ததுன்னா நம்ம கர்மா கழிஞ்சாதான் வரும் அப்போ நம்ம கர்மா அழியக்கூடிய இடமே குடும்பம் தான் அதை விட்டுட்டும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு ஆமாம் ஏன்னா இது இறைவனால கொடுத்தது இதை நீ அனுபவிச்சு தாண்டா என்கிட்ட வரணும்னு என்னை நம்பி கொடுத்துருக்குறான் யாரு இறைவன் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்குறான் அப்போ நான் எப்படி இருக்கணும் அடி தாங்க முடியாது ஓடிடக்கூடாது என்ன நம்பி இறைவனே கொடுத்துக்கிறானா நான் அதை வாழ்ந்து முடிச்சிடும்பா என் வாழ்க்கை கா நாலு பேர் காரியத்து பண்ண கூட போகிறாள் ஆனால் இந்த வாழ்க்கை நான் காரியம் நான் முடிச்சுடுவேன் முடிச்சாதான் பலன் இந்த பிறவியில் முடிச்சிட்டா அடுத்த பிறவி சுத்த பிறவி ஆகிடும் அப்போது பிறந்துட்டோம் இன்னொரு பிறவி எனக்கு வேணாம்னு நினைக்கிறோம்மா இதுல எவ்வளோ வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு அப்படி தைரியமாக நிற்கணும் அட்லீஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தாயம் ஆமாம் ஆகும் ஏன்னா பயந்தவனுக்கு தான் ஓடும் நாய் தோர்த்ததுன்னா பயந்தவனை தான் தோர்த்தோம் நிமிந்தி திரும்பி நிற்கிறோம்னா நாய் கூட தோர்த்தாச்சு அந்த மாதிரி கர்மா கூட எங்கே தோர்த்தோம்னா ஐயோ வானா வானான்னு ஒன்றும் ஓடியாந்தினே இருக்கும் வாடா எது வந்தாலும் வந்து தைரியம் வந்ததுன்னா கர்மா அப்படி நிற்கும் தூரமாக நிற்கும் அதுக்கு தான் ஐயா சொல்லுவார் நீ குடும்பத்தன் ஆயிரு அப்புறம் தைரியம் இருக்குது அவனுக்கு முதல்ல தைரியம் ஒன்று இல்லைன்னா நீ எதுக்குமே லாய்க்கலாத ஆளு உங்கள்கிட்ட காசு கோணம் இருக்குதா அது இருக்குதா இருக்குதான் அதெல்லாம் அப்பாற்பட வச்சுனா அதெல்லாம் போச்சுன்னா உன்னால் நிற்கவே முடியாது எது போனாலும் ஒருத்தன் ஒரு மனுஷன் அப்படி தைரியமாக நிற்கிறான்னா எதால் நிற்கும் தைரியம்னு ஒன்று இருந்தால் மட்டும் தான் நிற்க முடியும் ஒரு பெரிய கொடி சொறேன் எவ்வளோ சொத்துவானா போயிருக்கோம் எது போனாலும் ஒருத்தன் தைரியமாக சூசைடெலாம் பண்ணிக்காமல் நிற்கிறான்னு சொன்னா அவனை எது காப்பாத்தினா அவன் சொத்தெல்லாம் காப்பாற்றிருக்காது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த வில் பவர் எது வந்தாலும் இது நான் சேர்த்த பொருள் இது என்னை விட்ட போயிடுச்சு இதை இது இன்னொரு நாளைக்கு என்னால் சம்பாதிக்க முடியும் ஒரு தைரியம் இருந்தால் மட்டும்தான் அவனால் வாட முடியும் இந்த தைரியம் இல்லைன்னா அவன் எங்கே போவானா அதே அருளை நார் திருவண்ணாமலை கோபத்தில் குச்சா மாதிரி நம்மளும் ஒரு கோபத்தில் தேடி போயிடுவோம் அப்பா அவருக்கு தைரியம் இல்லை தான் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி திரும்பி இப்போ என்னடா இது கேவலமாக வாழ்ந்துக்கிறோமே ஆனால் வாடும்போது தெரியல அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருந்துது எது பண்ணிக்கு பண்ணி வந்து சேத்துல போடலும் அதுக்கு அதை விட ஒரு அதுதான் ஐயா அப்பப்போ ஒரு காசு சொல்லுவார் ஒரு முனிவர் வந்து சாக போகிறாரு ஆனால் பிறவி முடியல இன்னொரு பிறவி வேணும் அப்போ அவர் ஞான சீட்டில் பார்க்குறாரு எனக்கு இன்னொரு பிறவி இருக்குது அந்த பிறவியில் தான் நான் முடிக்கணும் அந்த பிறவி எப்படியா பண்ணால் நான் பண்ணியாக போறக்க போகிறேன் அப்போ சீடனை கூட்டு என்ன பண்ணார் அப்பா நான் இவ்வளோ பெரிய ஞானியாக இருந்துட்டேன் ஆனால் போதாத காலம் எனக்கு பிறவி முடியல ஆனால் எனக்கு ஞானத்தில் பார்த்தோம்னா எனக்கு பிறவி பண்ணி வடிவம் எடுக்க போகிறேன் அப்போ என்னை அப்படியே விட்டுடாதீங்க நான் இந்த பண்ணியாக இந்த அந்த பண்ணியில் கூட ஒரு அடையாளத்தோடு பிறப்பான்றார் அவர் நேராக வாங்க ஒரு வேலு கம்பி வந்து அந்த பண்ணி கழுத்துலேயே குத்தி என்ன சாவிச்சுருங்க அப்படின்றாரு அப்படின்னு வந்தால் பண்ணியாக பிறந்துட்டார் அதே மாதிரி சீடன் என்ன பண்ணாங்க கண்டுபிடிச்சிட்டு அந்த பண்ணியை அடையாளம் பற்றி குத்த வரும்போது சொல்கிறாங்க என்னாடி நான் பாருணும் குழந்தைங்க ஊட்டியமாக சந்தோஷமாக இருக்கிறேன் என்ன போய் குத்த வரையடா பாயின்றார் அப்போது அங்கே வாழும்போது நமக்கு எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்கும் அதை விட்டு அப்படி தூரமாக வந்து நின்னோம்னா சே இதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் இதுக்காக இவ்வளோ இது பண்ணணும்னு நம்ம இருக்கும் அப்போ விலகி நிற்கணும் நமக்கு அதுதான் சொல்கிறது நமக்கு வர கஷ்டத்தை அது உள்ளுக்குள்ளவே இருந்து இது ஏன் கஷ்டம்னு பார்த்தோன்னா அதுக்கு விமோச்சனமே கிடையாது இதே கஷ்டம் இன்னொரு ஆளுக்கு வந்து அதுக்கு விடையை நான் சொன்னால் எப்படி சொல்லுவேன் அப்படியே நான் செஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா என்னோடய கஷ்டத்துக்கும் அதில் பதில் இருக்கும் சரிங்களா எப்பவுமே எல்லாத்தையுமே நான் மூணாவது ஆளாக நின்று பார்க்கணும் எதையுமே பூசினா விமர்சனம் இல்லை சரிங்களா அப்போ குடும்பம் நடத்துறதே எதுக்காகனா நம்ம கர்மை அழியக்கூட ஒரு சிறந்த கருவி தான் குடும்பம் அதனால் பொண்டாட்டி சரியில்லை பிள்ளைங்கள் சரியில்லைன்னா ரொம்ப சந்தோஷப்படணும் ஓ ரொம்ப சரியில்லைன்னா நம்ம ரொம்ப கர்மை பண்ணிக்கிறோம் அப்போ சீக்கிரமே நம்ம கர்மால் முடியுதுன்னு சந்தோஷமாக இருக்கணும் அங்கே போய் வருத்தப்படவே கூடாது நம்ம நித்தியானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்த நாடு சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமிய சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு புன்னகித்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு சாமி புனிதலம் ஆயிருந்தாம் பூமியிலே உண்டு கோலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு புனித ஸ்தலம் பூமியிலே உண்டு கோலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று சுத்தரையே போற்றி பாடு பொல்லாத என்ன